Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவர் அம்மா இருவரும் தலைவர்கள் கண்ட கனவை இன்றைக்கு நாங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். ஸ்டாலின் போற பக்கம்லாம் பேசுறாரு, எங்களுக்கு அபரிதமா இருக்குது மக்கள் ஆதரவு, எங்களுடைய கூட்டணி பலமா இருக்குது. 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 இடங்களை வெற்றி பெறுகிறார் திரு ஸ்டாலின் அவர்களே. எங்கே ஓரத்து நாட்டிலே வந்து பாருங்கள், இந்த பகுதியில் இருக்கிற பூமியே ஆடுகின்ற அளவுக்கு மக்கள் வெள்ளம் ஆரவாரம் எழுச்சி. இப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் எப்படி 200 இடத்தில் வெல்ல போறீர்கள்? அதற்கு மாறாக 210 இடங்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி பெறும். ஏன்றா மக்கள் இந்த நாலாண்டு காலமா பட்ட துன்பம் வேதனை எல்லாமே மக்கள் பார்த்துட்டாங்க. ஆகவே 11 10 ஆண்டு காலம் 11 2011 2021 வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில போடப்பட்ட திட்டம் மூளை முடக்கில் இருக்குது. கடை கோட்டை கிட்ட மனிதனு கூட அந்த திட்டம் போய் சேர்ந்தது. சேர்ந்ததில்ல. இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு விலைவாசி உயர்ந்து விட்டது. இன்றைக்கு அரிசி விலை உயர்ந்தாச்சு, பருப்பு விலை உயர்ந்தாச்சு, கடல் எண்ணெய் விலை உயர்ந்தாச்சு. இப்படி எல்லா விலைகளும் உயர்ந்து அடித்தட்டில் வாழ்கின்ற மக்கள் மிகப்பெரிய இந்த விலைவாசி துன்பத்தால் துடித்துக் கொண்டிருக்கின்ற காட்சி தமிழகத்திலே பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? கட்டுமான பொருட்கள் விலை எம்சாண்ட் கிட்டத்தட்ட 3000 ரூபாய்க்கு வித்தது 5500. இன்னைக்கு ஜல்லி 2000 ரூபாய்க்கு வித்தது இப்ப 4500. சிமெண்ட் அண்ணா திமுக ஆட்சியில் வெளிமார்க்கில் 240, இப்ப வெளிமார்க்கில் 340. மரத்தை கேட்க வேண்டியதிலே. செங்கல் அண்ணா திமுக ஆட்சியில் 6 ரூபா, திமுக ஆட்சியில 10 ரூபா. இனிமேல் வீடு கட்ட முடியுமா திமுக ஆட்சியில? இன்றைக்கு கட்டுமான பொருட்கள் விலை ஏறுகின்ற பொழுது, அத்தியாவசிய பண்டங்கள் ஏறுகின்ற பொழுது அதை சட்டத்தின் மூலமாக தடுத்து நிறுத்துவேன் என்று தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டீங்களே, என்ன செஞ்சீங்க இது வரைக்கும்? சட்டமன்றத்தில் நான் கேள்வி எழுப்பினேன் எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில. இன்றைக்கு கட்டுமான பொருட்கள் விலை உயர்ந்து விட்டது, ஏழை எளிய நடுத்தர மக்கள் வீடு கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை, அந்த அளவுக்கு அந்த விலை உயர்ந்திருக்கிறது. இதையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்குன்னு சொன்னா செவடங்கால சந்து ஒரு மாதிரி எதையுமே கேட்டுக்கல. இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவைங்களா? அது மட்டுமல்ல, இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றணும். ஆனா திமுக எதுவுமே இல்லை. அதனால இன்னைக்கு அண்ணா திமுகவுக்கு மக்கள் செல்வாக்கு உயர்ந்து கொண்டிருக்கிறது. இது பொறுக்க முடியல. இன்னைக்கு ஸ்டாலின் சொல்லுகிறார், இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஏதோ பேசுகிறாருன்னு. நான் இது வரைக்கும் பேசுறதெல்லாம் உண்மைதானே? அண்ணா திமுக ஆட்சியில போடப்பட்ட திட்டம் இந்த அவல ஆட்சியில நடைபெறுகின்ற கஷ்ட நஷ்ட துன்பம் மக்களுக்கு இதைத்தான் நான் பேசுறேன். இதுல என்னையா தப்பு இருக்குது? இன்னைக்கு துரைமுருகன் சொல்றார், எடப்பாடி பழனிசாமி கூவி கூவி அழைக்கிறாரு, அவர் வியாபாரம் நடக்கலின்னு. ஏதாவது நம்ம கூட்டணினா கூவி கூவி அழைக்கிறோமா? அங்க நம்ம கூட்டணிக்கு யாரும் வரலையா? திரு துரைமுருகன் அவர்களே, உங்களுடைய கூட்டணியை முத பாருங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வண்டியில மாட்டை போட்டுனா அங்கங்க இழுக்கும் பாருங்க. அது மாதிரி உங்களுடைய கூட்டணி எந்த நேரத்துல உடையும் என்றே தெரியல. ஒவ்வொருவரும் ஒரு கருத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க, சொல்லிட்டு இருக்காங்களா? இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்ஸ் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் சொல்றாருல்ல, என்ன ஒரு போராட்டத்துல கலந்து கொண்டு நிருபர் கேட்கின்றாங்க, திமுக ஆட்சியில 98% நிறைவேற்றப்பட்டதுன்னு எங்க நிறைவேற்றீங்கன்னு கேட்கிறார். அப்படின்னா விரசல் இருக்குதுல்ல, அது உண்மைதானே? அது மட்டுமல்ல, அண்ணா திமுக கட்சி ISI மாதிரி, ISI முத்திரைனா அதுக்கு ஒரு தனி மரியாதை உண்டு. அப்படி அண்ணா திமுக மக்கள் செல்வாக்குள்ள கட்சி. அதே நேரத்தில் திமுக ஓரணியில் தமிழ்நாடு என்று அவர் அவ்வளவு வயதிலையும் உங்களோட போய் கதவை தட்டி எங்க கட்சியில சேர்ந்துக்குங்க, எங்க கட்சியில சேர்ந்துக்குன்னு பிச்சை எடுக்கிறீங்க. நீங்க எங்க பத்தி விமர்சனம் செய்துக்கு என்ன அருகதை இருக்குது? இந்தியாவுல எந்த கட்சியாவது வீடு வீடா போய் கதவை தட்டி உறுப்பினர் சேர்க்கை நடந்திருக்குதா? நடந்திருக்குதா? இவர் நம்ம பத்தி பேசலாமா? இவர்களுக்கு தகுதி, இவர்களுக்கு ஏதாவது யோக்கி இருக்குதா நம்மளை பத்தி பேசுறதுக்கு? சொல்லுங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, திமுக வரலாறுலயே முத முத பிச்சை எடுப்பது இந்த ஆட்சியில தான். உறுப்பினர் சேர்க்கைக்கு பிச்சை எடுக்கிறதா கட்சி திமுக கட்சி இன்றைக்கு. அதோட இப்ப பாத்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின்ட்டு ஊர் ஊரா வரப்போறார். இதை எடுத்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு பகுதியா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு 46 பிரச்சனை அவர்கள் கொடுத்தது. 46 பிரச்சனை மக்களுக்கு இருக்குது. எங்களுடைய அதிகாரிகள் வருவாங்க வீடு வீடா, உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்களா 45 நாள்ல தீக்கிறனார். அப்புறம் 4 வருஷம் கவர்மெண்ட் வச்சுட்டு என்ன பண்ண? 46 பிரச்சனை மக்களுக்கு இருக்குதுன்னு தெரியுமில்ல. அப்படி முதலமைச்சர் 46 பிரச்சனை ஏன் இது வரைக்கும் தீக்கல? மக்கள் கேட்கிறாங்க. இன்னும் 8 மாசம் தான் இருக்குது உங்களுக்கு வாய்தா. இந்த 8 மாசத்துக்கு பிறகு திமுக என்ற கட்சி தமிழகத்துல இருக்காது. நீ மக்களை பற்றி கவலைப்பட்டா தானே மக்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. நீ மக்களை பற்றியே கவலைப்படுறது இல்லையே, வீட்டு மக்களை பற்றி தானே கவலைப்பட்டு இருக்கிறீங்க.
வீட்டு மக்களுக்கு என்ன அதிகாரம் கொடுக்கணும், கட்சியில என்ன பொறுப்பு கொடுக்கணும், இதுதானே உங்களுடைய நிலைப்பாடு. வேற என்ன இருக்குது? சரி, இதையெல்லாம் மக்களை ஏமாற்று நாடகம் தானே. இதே மாதிரி அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஊர் ஊரா போனார், கிராமங்கிரமா போனாரு, பேரூராட்சி நகராட்சி எல்லாம் போய் ஒரு திட்ட கண்டா பாயை விரிச்சு போட்டு மக்களை எல்லாம் அழைத்து மக்களும் ஆஹா ஸ்டாலினே நேரடியா வந்துட்டாரு, உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டாரு, திமுக எம்எல்ஏ வந்துட்டாங்க, நம்முடைய குறைகளை கேட்கன்னு சொல்லி மக்களை நம்பி அவர் முன்னாலே அமர்ந்து அப்ப ஸ்டாலின் பேசுறாரு, உங்களுடைய குறையெல்லாம் மனுவா எழுதி நான் கொண்டு வந்த பெட்டியில போடுங்க, அந்த பெட்டியை நான் பூட்டு பூட்டி சீலை வச்சு வீட்டுக்கு எடுத்து பத்திரமா வீட்டுக்கு போய் எடுத்துட்டு போய் வச்சு ஆட்சிக்கு வந்தோடனே சீலை ஒடிச்சு பெட்டி திறந்து மனுவை எடுத்து படிச்சு பார்த்து பிரச்சனை தீர்க்கிறங்கிறிய, அப்படின்னா எதுக்குது பிரச்சனைய அன்னைக்கே எழுதி போட்டாச்சுல மனுவா, அப்புறம் எதுக்கு மறுபடியும் இதை கேட்கறீங்க? ஆக மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு அரசு திராவிட மாடல் அரசு என்று சொல்லி மக்களை இன்றைக்கு திசை திருப்ப பார்த்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். போது இதுவரைக்கும் செஞ்சது அப்படின்னு சொல்லி அனுப்புங்க திருப்பி. அதே போல இன்றைக்கு எப்போது பார்த்தாலும் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணிங்கிறார். இந்தியா கூட்டணியில திமுக அங்கம் வகிக்குதான். அது என்ன ஒத்துமையாவா இருக்குது இந்தியா கூட்டணி? பல கட்சிகள் ஒன்றா சேர்ந்து இந்தியா கூட்டணி ஒரு பெயரை வச்சு இருக்குது. அதுல காங்கிரஸ் திமுக இப்ப மேகதாதுல அணை கட்டுறங்கிறான். யாரு? கர்நாடகத்தில் இருக்கிற முதலமைச்சர் சித்தராமையா, அங்க இருக்கிற நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் திரு சிவகுமார் அவர்கள் அங்கே மேகதாதுல விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டு விட்டது. மத்திய அரசு அனுமதி கொடுத்தவுடன் நாங்கள் மேகதாது அணை கட்டுறங்கிறாங்க. நீங்க இந்தியா கூட்டணியில தான் அங்கம் வைக்கின்றீங்க திரு ஸ்டாலின் அவர்களே. திரு ராகுல் காந்தி சொல்லுங்க, திருமதி சோனியா காந்தி மட்டும் சொல்லி அங்கே கர்நாடகால காங்கிரஸ் ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. ஒரு நல்ல சூழ்நிலை, இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி அந்த தலைவரோடு பேசி மேகதாது அணை கட்டுவதை கைவிடுங்க சொல்லு. சொல்ல மாட்டாங்க. சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. மக்களை பத்தி அக்கறை இல்லையில. இதே அது குடும்பத்துல ஒரு பிரச்சனைனா குடும்பத்துல இருக்கிற ஆட்சி அதிகாரம் வேணும்னா மத்திய அரசுக்கு ஓடுவாங்க, எந்த லெவலுக்கு வேணாலும் போவாங்க. ஆனா மக்களுடைய பிரச்சனையை சிந்திக்கவே மாட்டாங்க. இங்கே மேகதாதுல அணை கட்டிட்டா டெல்டா மாவட்டம் பாலைவனம் ஆயிரும், டெல்டா மாவட்டம் பாலைவனம் ஆயிரும். ஏன் நீங்க செய்ய மாட்டேங்கிற, வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. நான் 4 நாள்ல பத்திரிகையில வந்துகிட்டே இருக்குது. கர்நாடகத்தில் இருக்கிற முதலமைச்சர் நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் சொல்றார், மேகதாதுல அணை கட்டிய தீர்வோம், அதற்குண்டான பூர்வாங்க நடவடிக்கை நாங்கள் மேற்கொண்டு விட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஏன் பதில் பேச மாட்டேங்கிறீங்க? உங்களை மக்கள் தேர்ந்தெடுத்து ஆட்சி பொறுப்பு உங்களுக்கு கொடுத்திருக்காங்கல்ல, நீங்க தானே உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதெல்லாம் பேசவே மாட்டாங்க. அப்புறம் எதுக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கிற? மக்களுடைய பிரச்சனை பேசுறது தானே இந்தியா கூட்டணியில் அங்க வைக்கிறீங்க. 39 எம்எல்ஏ இருக்கிறாங்கல்ல, அவள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? சார் 39 எம்பி, 39 எம்பி நாடாளுமன்றத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? எல்லாம் கும்பகரணம் போல தூங்கிட்டு இருக்கிறாங்க.
கும்பகர்ணம் போல தூங்கிட்டு இருக்காங்க. ஏங்க மேகதாது அணை கட்டணும்னு அங்க இருக்கிற நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்க நாடாளுமன்றத்துல பிரச்சனை எழுப்பி அதுக்கு ஒரு தீர்வு காண வேணும்ல? கிடையாது. அப்படிப்பட்ட நிலைமை வராது. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இதே உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்தது. காவிரி நதிநீர் பிரச்சனை உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்தது. பாரதிய ஜனதா கட்சியோட நம்ம கூட்டணி வச்சிருந்தோம். ஆனா தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை என்று வருகின்ற பொழுது 22 நாட்கள் காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்க வேண்டும் என்று 22 நாட்கள் அவையை ஒத்தி வச்சாங்க. இந்திய நாடாளுமன்றத்தையே ஒத்தி வச்ச அது அண்ணா திமுக திறமை, தில்லு திராணி, மக்கள் மீது அக்கறை, விவசாயிகள் மீது அக்கறை. 39 நாடாளுமன்ற இருக்கிறீங்களா? நீங்க ஏன் அதை வந்து நாடாளுமன்றத்தில் அந்த பிரச்சனை எழுப்பல? பண்ண மாட்டாங்க. ஏன்னா மக்களை பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கம். ஆக இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா? இதெல்லாம் எதற்காக சொல்லிட்டு சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் பிரச்சனை வருகின்ற பொழுது அதை முதன்மை பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு மக்களோடு துணை நின்று அந்த பிரச்சனையை தீர்ப்பதிலே முதல் கட்சி அண்ணா திமுக கட்சி. அப்படித்தான் இதுவரைக்கும் இருந்திருக்குது, இனி இருக்க போகுதும் அப்படித்தான். அதோட இன்றைக்கு அண்ணா திமுக பத்தி பல்வேறு விமர்சனங்கள் அந்த கூட்டணி கட்சி சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் பேசுறாங்க, அந்த திமுக அமைச்சர் எல்லாம் பேசுறாங்க. இன்றைக்கு அண்ணா திமுக, நீங்க தான் அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி சேர்ந்துட்டா வெற்றி பெறாதுங்கிறீங்களே, அப்புறம் ஏன் பயப்படுறீங்க? அப்ப ஏன் எங்க மேல எரிஞ்சு விழுகிறீங்க? ஆக பயம் வந்து விட்டது. பாரதிய ஜனதா அண்ணா திமுக கூட்டணி அமைஞ்சவுடன் திரு ஸ்டாலினுக்கு பயம் வந்துட்டது, அவருடைய அமைச்சர் சகாக்களுக்கு வந்துட்டது, ஒட்டுமொத்த திமுக காருக்கு பயம் வந்து இன்றைக்கு அலறி கொண்டிருக்கின்ற காட்சி தமிழகத்திலே பார்க்கிறோம். அந்த செய்தி ஊடகத்திலே வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி அண்ணா திமுக கோட்டை என்பதை நிரூபித்து காட்டுங்கள்.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.